டபுள் மீனிங் ப்ரொடக்ஷன்ஸ் வழங்கும் மிஷ்கின் இயக்கத்தில் உதயநிதி ஸ்டாலின் நடிப்பில் சைக்கோ ஜனவரி 24 முதல் உங்கள் அபிமான திரையரங்கில்.
கலக்கல் சினிமா வியூவர்ஸ் மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். நம்ம தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் எவ்வளோ நடிகர்களை நம்ம கடந்து வந்திருப்போம், எவ்வளோ ரசிகர்களையும் கடந்து வந்திருப்போம். அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ ரசிகர்களாக இருந்தாலும் அவங்களுடைய ஆசை வந்து பெரிய நிறைவேற போகிறதில்லை. என்னன்னா பெரிய ஆசை அவங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா, அவங்களுக்கு பிடிச்ச நடிகர்களை நேரில் போய் பார்க்கணும், சந்திக்கணும், பேசணும் அப்படின்றதா இருக்கும். அந்த வரிசையில் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, 20 வருஷமாக பார்வையற்ற ஒரு தம்பதி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரொம்ப வருஷமாக வந்து தளபதியை பார்த்துடணும் நேரில் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஆசை ஒட்டுமொத்தமாக சேர்த்து வச்சிருக்காங்க. ஜீ தமிழ் தொலைக்காட்சி நடத்தின ஒரு ப்ரோக்ராம் மூலமாக என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அவங்க ஆசை வந்து நிறைவேறி இருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ நம்ம பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ எமோஷனலாக நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாங்க தளபதியை பற்றி. பொதுவாக ரசிகனாக இருந்து பேசுறது வேற, இவங்களை இதை பார்த்தீங்க அப்படின்னா தளபதிக்கு ஏதாவது ஆகிறதுக்கு முன்னாடி எங்கள் ரெண்டு பேருமே இறந்து போயிடணும், அந்த அளவுக்கு வந்து ஒரு வெறித்தனமான ஒரு தளபதி ரசிகராக இருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் கூட இப்போ என்ன ரீசெண்ட் டைம்ஸில் அவங்க வந்து தளபதியை நேரில் போய் மீட் பண்ணி ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தளபதியோடைய மேனேஜர் ஜெகதீஷ் அவர்கள் Twitter பேஜில் போட்டு ஷேர் பண்ணியிருந்திருக்காரு. ஸோ இந்த ரெண்டு வீடியோ ரெண்டு நிகழ்வும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய அளவில் ரசிகர்கள் மத்தியில் ஒரு பயங்கர தாக்கத்தை உருவாக்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே ரசிகருக்கு கிடைக்கிற மிகப்பெரிய சந்தோஷம் என்ன அப்படின்னா, அவங்கள போய் பார்க்குறதா இருக்கட்டும், உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதா இருக்கும், இந்த விஷயங்கள் ரெண்டுமே அவங்களுக்கு கிடைச்சிருக்கனால ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இதை தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இன்னும் சூப்பரான விஷயம் இருக்குது. தளபதி எப்பவுமே ஒரு விஷயம் சொல்றாரு அப்படின்னா சூப்பராக இருக்கும். அந்த வரிசையில் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் என்ன ஆச்சு அப்படின்னா, தளபதியோட ஒரு படம், அதாவது ஒரு படத்தில் இருக்கிற சும்மா கட்டு, அதை வந்து பார்த்து ஒருத்தர் நடிகர் சிரிக்கிறாரு. அதை பார்த்த உடனே பயங்கரமான ஷாக்கிங், என்னன்னா இது இந்த சின்ன வச்சிருக்காங்க, தளபதி ரசிகர்லாம் கொந்தளிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிட்டே இருக்கும்போது தான் அது வந்து வேற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் ஒரு ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சு, Naan Sirithal அப்படின்ற ட்ரெய்லர். இதை பற்றி நான் விஜயனாவே டேரெக்டாக வந்து இப்போ பாதிக்கிட்டே சொல்லியிருக்காராம. என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த படத்தோட ஜான்ராவே புதுசாக இருக்குது. என்னன்னா, அவருக்கு வந்து ஒரு எமோஷனல் சீன் வரும்போது வந்து என்னன்னா சிரிப்பே வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக அப்படின்றனால என்னாச்சுன்னா, நிறைய வந்து ஈஸியாக மக்கள்கிட்ட போய் கனெக்ட் பண்ணணும், தமிழ் சினிமாவில் கனெக்ட் பண்ணணும்னா ரெண்டு விஷயம் வந்து வச்சிருந்தாங்க. ஒன்று வந்து சீரியஸான சென்டிமெண்டல் சீன் வந்து விஜய் சார் ஒன்று, ajith சார் வச்சிருந்தாங்க. ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா பார்த்து சிரிக்கிறாங்க, ரசிகரோட ஆடியன்ஸ் அப்படி ஷாக் ஆகிறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது என்னாச்சுன்னா, இது வந்து பொதுவாகவே ரசிகர்கள்லாம் கொஞ்சம் கோவம் வரும் அப்படின்னு தான் நினச்சி பார்த்தாங்க. பட் இது என்ன ஆச்சு அப்படின்னா, தளபதி அவர்களே இந்த ட்ரெய்லரை பார்த்ததுக்கப்புறம் ஒரு விஷயம் சொன்னாரா, ரீசெண்ட் டைம்ஸில் நான் பார்த்து ரொம்ப சிரிச்ச ஒரு ட்ரெய்லர்னா இதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா. அது மட்டும் இல்லாமல் இந்த விஜய் சார் வந்து கதறி கதறி அழுற அந்த சீனில் வந்து சிரிக்கும் போது நிறைய பேர் பயந்துட்டு இருப்பாங்க. பட் இருந்தாலும் அப்ரிஷியேட் பண்ணியிருக்காரு அப்படின்னா, இதன் மூலமாக என்ன ஆச்சு அப்படின்னா, தளபதி இதை பயங்கரமாக என்ஜாய் தான் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே தளபதி கிட்ட ஒரு ஸ்பெஷலான விஷயங்கள் இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா அந்த விஷயத்தை எப்பயுமே வந்து சின்ன பசங்களாக இருந்தாலும் சரி, வளரும் கலைஞர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே கூப்பிட்டு பாராட்டுற ஒரு பழக்கம் அவர்கிட்ட இருக்கு. அந்த விஷயம் தான் இங்கேயும் நடந்திருக்கு. ஸோ இந்த கேரக்டர்னால தான் இன்னும் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மேன்மேலும் வளர்ந்துட்டே போகிறார் தளபதி. ஸோ கண்டிப்பாக நம்ம இந்த படம், அதாவது இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாஸ்டர் படம் மிகப்பெரிய ஹிட் அடிக்க போகுது. அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய படங்கள்லாம் வரப்போகுது. ஸோ இந்த வருஷம் நீங்கள் எந்த படத்தை காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் Naan Sirithal Trailer பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரெய்லரில் உங்களுக்கு என்ன பிடிச்சது அப்படிங்கிறதையும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமும் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்விகள் கேட்டுக்கும். அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணி டிக்கெட்ஸும் வின் பண்ணுறீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதன் முறையாக ரஜினி வந்து போலீஸாக நடித்த திரைப்படத்தோட பேர் என்ன? Option A Pandian, option B Kodi Parakkudu, option C Moondru Mugam, option D Darbar. இந்த நாலு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்னு தான் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கும் அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ணுற வின்னர்ஸ்க்குலாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, குழுக்கள் மூலம் தேர்ந்தெடுத்து வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸும் கொடுப்போம். ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.